Covai மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் covai குற்றாலம் நீர்வீழ்ச்சியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நொய்யல் ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தென்கிழக்கு அரபிக்கடலில் நிலை கொண்டுள்ள டவ்தே புயல் காரணமாக covai மாவட்டத்தை ஒட்டியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக covai குற்றாலம் நீர்வீழ்ச்சியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. இதனால் நொய்யல் ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தொடர்மழை காரணமாக covai குற்றாலம் நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் பாதையில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே கொரோனா ஊரடங்கு உத்தரவு அமலில் உள்ள நிலையில் சுற்றுலா பயணிகள் நீர்வீழ்ச்சிக்கு செல்ல தடை தொடர்ந்து வருகிறது. நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் பாதையில் விரைவில் சீரமைக்கப்படும் என தெரிவித்துள்ள வனத்துறையினர் நொய்யல் ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் ஆற்றில் யாரும் இறங்கவோ குளிக்கவோ கூடாது என எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இருந்தாங்க.
ம் அவ்வளோதான் முடிஞ்சு. சொல்லுங்க நமக்கு முடிஞ்சிச்சு கதை. நான் அப்பவே சொன்னேன் இங்கிலீஷ் பேசுகிறேன். இன்னும் ரெண்டு நாள் முடிச்சுருவாங்க. ஓ, இது ஜீப் வந்தால் சலிச்சுட்ரும்பா.
ஆமாங்க சார். நீங்க வந்தா சரைஞ்சிரும்.
ஆமாம், அவர் பழைய நினப்புலேயே வர்றாரு. அவர் யாரு?
காளிமுத்து.
காளிமுத்து பழைய நினப்புலேயே வர்றாரு.
போயிட்டு வாங்க.
டிஎஃப்ஓக்கு அனுப்பிச்சிருங்க.